வணக்கம் நண்பர்களே. நண்பர்களுக்கும் வணக்கம். பொதுவாக வந்து இப்போ என்ன இதுன்னா, நம்ம மிஷின் தயாரிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த தகவல் வந்து மிஷின் தயாரிக்கும் நண்பர்களுக்கு, ஏன்னா நம்ம அந்தளவுக்கு போக முடியாது, அதனால் தகவலை சொல்கிறோம், அதை ஐடியா பண்ணி டெவலப் பண்ணிக்கங்க. நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கம்மி இங்கே வா வா, அங்கே போயிடலாம் வா, இங்கே அங்கே போயிடலாம் வாங்க நண்பர்களே.
ம். ம். ம்.
அது என்னென்னு சொல்லி காமிக்கிறேன், அப்போ பார்த்துக்கலாம் வாங்க. நண்பர்களே, என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மிளகா உடைக்கிறதுக்கு, மஞ்சள் உடைக்கிறதுக்கு, இப்போ நம்ம உடைக்கிறதுக்கு பொதுவாக வந்து இப்போ இருக்கிற சில்லி கட்டர்கள் எல்லாமே வந்து RPM வந்து சவுண்ட் கட்டர்கள் RPM வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
RPM ரொம்ப அதிகமாக இருக்கனால இப்போ ஏன் அந்த பொடியை காமிச்சிட்டு நம்ம இங்கே காமிச்சோம்னா, இங்கே வாங்க, நம்ம இப்போ இந்த மாதிரி கட்டரில் தான் வந்து நம்ம உடச்சி இதில் உடைக்கிறோம். உடச்சிட்டு தனிக்கணும். இப்போ நம்ம இதில் போட்டு அரைக்கிறோம் கம்மி. இப்போ அதில் உடச்சிட்டு வந்து இதில் போட்டு அரைக்கிறோம். இப்போ இதில் என்ன இதுன்னா, இங்கே பாருங்க, எவ்வளோ வரும்? சரி, வச்சுலாமா? ஒரு 1.5 2 வருதா?
ம். ம்.
2 இன்ச்சு வரும். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதில் 2 இன்ச்சு ஹோல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம முழு மிளகாயை போட்டால் உள்ளே வந்து படுத்துக்கு இதை இப்படி இப்படி குத்தணும், இல்லை இப்படி இப்படி குத்தணும், உள்ளே படுத்துக்குது. நம்ம கட்டரை எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, நம்ம இந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் போட்டு எடுத்துடுறோம். இந்த மிளகாயை வந்து ஒரு ஒரு எம்எம்க்கு ஒரு ஒரு எம்எம் அதோட சேர்த்து கட் பண்ணி மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் கட் பண்ணுறதுக்கு இப்போ இருக்கிற மிஷின்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து என்ன சொல்கிறது, நெடி அதிகமாக இருக்குது. RPM வந்து அதிக RPM காட்டி நெடி அதிகமாக இருக்குது. நான் இப்போ யூடியூப்பில், அதாவது வீடியோஸில் ஒரு மிஷின் பார்த்தேன். அந்த மிஷினை நீங்கள் நம்ம தொழிலுக்கு தகுந்த மாதிரி டெவலப் பண்ண முடியுமான்னு பாருங்கள். நான் யோசிச்சதில் அது என்னென்ன அரைக்கும்னா, மிளகாய் அரைச்சிரு, மஞ்சள் அரைச்சிரு, எண்ணெய் பொருட்களை வந்து புண்ணாக்கெல்லாம் வந்து தெளிவாக அரைச்சிரு. அப்போ வந்து வைப்ரேஷன் இருக்குது, வைப்ரேஷன் இருக்காது. இதே பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரைக்கும் போது இதே மிஷினில் இந்த RPMல ஓடையில் மஞ்சள் அரைக்கும் போது அந்த கட்டை ஒன்று தெரிஞ்சுன்னா கையே வந்து வலி பிடிக்குதுல்ல.
ம்.
ஆனால் வந்து அந்த மாதிரி இல்லாமல் நான் வீடியோவில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த மிஷினை எப்படியாச்சும் எளிமைப்படுத்தி கொடுங்க. அங்கே அந்த வீடியோ எடு. ஏன்னா கம்ப்யூட்டர் வசதியெல்லாம் இல்லாதனால அந்த வீடியோ காமிக்கிறோம். கொண்டாங்க மிஷின். இங்கே பாருங்கள், இந்த ஒரு பிளாஸ்டிக்கு இதுவே நொறுக்கி எடுத்துடுது, கரெக்டுங்களா? இதே வந்து அடுத்த வீடியோ பாருங்க, தெரியுதா?
ம்.
இந்த இன்னொரு வீடியோ எடு, அந்த வீடியோ எடு. இப்போ அந்த பிளாஸ்டிக் இதையவே வந்து நம்ம நொறுக்குது. இல்லை, நான் ஒன்று அனுப்பியிருக்கேன் பாரு, அதில் அதில் அது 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 பழைய வீடியோப்பா. இது கீழே இருக்கு பாரு, கீழே கீழே போ. கொண்டா. இங்கே பாருங்கள், அதாவது ஒரு மோட்டரோட வண்டியோட இன்ஜினையே நொறுக்கி தள்ளுது. அப்போ இது வந்து கண்டிப்பாக 50 டு அதாவது 50 RPMக்குள்ளே தான் இருக்குது கண்டிப்பாக. பாருங்கள், இதையவே இப்படி தூள் தூளாக பண்ணுவீங்கள கண்டிப்பாக. இப்படி இந்த மிஷினை பார்த்தீங்களா? ஓகே, இப்படி இப்போ இந்த மாதிரி அரைக்கையில் ஒரு நிமிஷம் போய் இப்போ இந்த அளவு இருந்தால் போதும், இதே அளவு போதும். இது எத்தனை அடி வருது? 1.5 அடி வருது. இதே அளவு இருந்தால் போதும்.
ம்.
அப்புறம் இது கை உள்ள சிக்கிக்குமல்ல, உள்ள கை சிக்கிட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் இப்படி எடுக்கிறாப்புல ஏதோ ஒன்று வச்சு இப்படி கிராஸாக வச்சுட்டிங்கன்னா நம்ம மிளகாய் இதுக்குள்ளே தள்ளி விட்டோம்னா, அதாவது மசாலா இப்போ அரைக்கும் போது ஒரு கம்மியாக தான் கொண்டு வருவாங்க.
ம்.
கூலி அரவைன்னா வீட்டுக்கெல்லாம் அரைக்கையில் 1 to 3 kilo தான் வரும் நார்மல் ஃபேமிலிக்கு. அப்போ அதை அரைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, தும்மல் அதிகமாக வருது. அதை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பல் டைப்பில் ஒரு மிஷினை வந்து நம்ம தொழிலுக்கு இருக்குது, இல்லாமல் இல்லை. அதை வந்து நம்ம தகுந்த மாதிரி மாவு மில் சம்மந்தமாக மிஷின் தயாரிக்கிறீங்க பார்த்து தயாரித்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவிகரமாக இருக்குது. அப்புறம் ரெண்டாவது இதிலே வந்து புண்ணாக்கெல்லாம் கட் பண்ணுறதுக்கு, புண்ணாக்கு கட் பண்ணையில் அப்படி தான் டம் டம்னு அடுக்கி இது க்ரஷ் பண்ணுறதுனால கொஞ்சம் என்ன சொல்கிறது, வைப்ரேஷன் இல்லாமல் பண்ணிக்க முடியும். அதனால் ஓகே நண்பர்களே, மிஷின் தயாரிக்கிறீங்க, கொஞ்சம் இதை ஒரு இதாக எடுத்துகிட்டு எங்களுக்கு உடைக்கிறாப்புல ஏதோ ஒரு எளிமையாக கீழே விழுகிறாப்புல அழகாக பிடிச்சிக்கிறாப்புல வச்சிங்கன்னா கொஞ்சம் நெடி இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக அரைப்போம். ஓகே நண்பர்களே, நன்றி. மீண்டும் மாமூல் சம்மந்தமான விஷய வீடியோக்கு அப்போ போடுறேன்.